வணக்கம். செல்வகுமாரின் இரவு 8 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 2 செவ்வாய்க்கிழமை இரவு ஆய்வறிக்கை. இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கு மழை எதிர்பார்த்திருந்த போதிலும் இன்றைக்கு மாலை அறிக்கையில் அவசர அறிக்கையாக பல்வேறு ஊடகங்களுக்கு நேர்காணல் வழங்க வேண்டியிருந்த காரணத்தினால ஒரு அறிக்கையை பதிவு செய்தேன். ஆனால் அப்பொழுது டெல்டா மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்கவில்லை. ஆனால் அறிக்கை முடிந்து நேரலையில் இருக்கும் பொழுது மழைப்பொழிவு தொடங்க போவதை உணர்ந்தேன். இருந்தாலும் உங்களுக்கு அதை உடனடியாக வழங்க இயலவில்லை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த நிலையில தற்பொழுது டெல்டா மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு திருச்சி மாவட்டம் அன்பில் முதல் காரைக்கால் வரைக்கும் மழைப்பொழிவு இடைப்பட்ட பகுதி எல்லாமே மழை. இதில் குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி முதல் தஞ்சாவூர் மற்றும் தஞ்சாவூருக்கும் காரைக்காலுக்கும் இடைப்பட்ட அந்த தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள அனைத்து கிராம நகரங்களிலுமே நீடாமங்கலம், கொரடாச்சேரி மற்றும் அம்மையப்பன், திருவாரூர், குடவாசல் கூட செல்லூர் மற்றும் புதகுடி, கூத்தாநல்லூர், லட்சுமாங்குடி, காரைக்கால், நாகப்பட்டினம், நாகூர் போன்ற கீழ்வேளூர் போன்ற பகுதியெல்லாம் இன்றைக்கு மாலையில் தொடங்க போகிற மழை நான் 2 மணி நேரம் நேரலையில் இருந்த காரணத்தினால உடனடியாக அறிவிக்க முடியவில்லை. இன்றைக்கு இரவு டெல்டாவில் கனமழை இருக்கிறது. ஒரு சில இடங்களில் மிக கனமழை பொழிவு கூட பொழியலாம். தற்பொழுது தஞ்சாவூர் மற்றும் காரைக்கால் இடைப்பட்ட பகுதியில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை நாகூர் பகுதிக்கும் நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிக்கும் பிறகு நேரடியாக தெற்கு நோக்கி முன்னேறி நாகப்பட்டினம் மாவட்டத்தின் தென்கோடியில் இருக்கக்கூடிய கோடியக்கரை மற்றும் கடினல் வயல், பன்னால், தென்னடார் மற்றும் அப்படியே அதிராமப்பட்டினம் கோடியக்கரை இடைப்பட்ட ஒட்டுமொத்த கிராம பகுதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு தெற்கு நோக்கி முன்னேறி இருகாற்று இணைவால் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். பட்டுக்கோட்டைக்கும் கந்தர்வ கோட்டைக்கும் இடைப்பட்ட பகுதிக்கும் மழை இருக்கு. குறிப்பாக மன்னார்குடிக்கு இன்றைக்கு இரவு 7:30 தொடங்கும் மழை சுமார் 1 மணி நேரம் கனமழையாக பொழியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதை விட கூடுதலாக திருவாரூருக்கும் மன்னார்குடிக்கும் இடைப்பட்ட கூத்தாநல்லூர் மற்றும் லட்சுமாங்குடி போன்ற பகுதிகளிலையும் வடபாதிமங்கலம் போன்ற பகுதிகளிலையும் மிக கனமழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. காரைக்கால் மற்றும் நாகூர், நாகப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதிகளிலையும் வேளாங்கண்ணி, கீவளூர், கீழையூர், திருக்குவளை, திருப்பூண்டி மற்றும் திருத்துறைப்பூண்டி, திருக்குவளை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி எட்டுக்குடி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மிக கனமழை பொழிவு தெரிகிறது. சுமார் 1 மணி நேரம் நீடித்து நின்று குறைந்தபட்சம் 5 சென்டிமீட்டர் கொடுக்கும். அதை விட கொஞ்சம் கூடுதலான மழைப்பொழிவையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 10 சென்டிமீட்டர் கூட ஒரு சில இடங்களில் பதிவாகலாம். இந்த மழைப்பொழிவு ஒட்டுமொத்த டெல்டாவிற்கும் கொடுக்கும். ஆனால் தொடங்கியது கும்பகோணத்திற்கும் கொள்ளுமாங்குடிக்கும் தெற்கே தான் தொடங்கியது. இதனால வடக்கு பகுதியில் பெரிதாக மழை இல்லாவிட்டாலும் தெற்கு பகுதியில் ஒட்டுமொத்த டெல்டாவிலும் மழைப்பொழிவை இன்றைக்கு இரவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தோட தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதிகளுக்கும் இந்த மழைப்பொழிவு கொடுக்கும். இப்பொழுது பிற மாவட்ட வானிலை அறிக்கைக்குள் செல்வோம். தற்பொழுது புதுச்சேரிக்கும் மரக்காணத்திற்கும் இடைப்பட்ட பகுதிக்கு நேர் கிழக்கே, சரியாக சொல்லப்போனால் மரக்காணத்திற்கு நேர் கிழக்கே 58 கிலோமீட்டர் தொலைவில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை நெருங்கியதும் ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக, ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷராக தீவிரம் இழக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது கரையை தொட்டதும் தீவிரம் இழக்கலாம் அல்லது நெருங்கும் போது தீவிரம் இழக்கலாம். எது எப்படியோ கரையை ஒரு மண்டலமாக கடக்காது, ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக தான் கடக்கும். கடந்தாலும் அது உள்ளே நுழையும் பொழுது ஒரு தாழ்வு பகுதியாக மாறிவிடும். அப்படி தாழ்வு பகுதியாக மாறும் பொழுது நேரடியாக மேற்கு நோக்கி நகராது. மேற்கு நோக்கி நகராமல் தென்மேற்காக அப்படியே சரிந்து தென் மாவட்டங்களை நோக்கி, டெல்டா மாவட்டங்கள் கடலூர், அரியலூர் மற்றும் பெரம்பலூர், திருச்சி மற்றும் திண்டுக்கல், புதுக்கோட்டை, மதுரை மற்றும் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தேனி உள்ளிட்ட பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இந்த நிகழ்வு அமையப்போகிறது. ஆக இந்த மழைப்பொழிவு படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் நாளை முன்னேறப் போகிறது. இதுல எச்சரிக்கை என்னவென்றால், இன்றைக்கு இது கரையை நெருங்கி கடக்க முற்படும் பொழுது இன்றைக்கு நள்ளிரவு, நாளை அதிகாலையில, நாளை காலையும் திருவள்ளூர் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில், குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி மற்றும் சென்னையோட கிழக்கு பகுதி மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட கிழக்கு பகுதிக்கு ரெட் அலர்ட் கொடுக்கும் வகையில் மிக கனமழை பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. ஓரிரு இடங்களில் நாளை அதிகாலை காலையில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு கடலோரத்தில் அதிக கனமழை பொழிவும் தெரிகிறது. ஒரு இரு இடங்களில் மட்டும் இந்த அதிக கனமழை பொழிவு 20 சென்டிமீட்டருக்கு மேல் பதிவாகலாம். ஆனால் பரவலாக கனமழையும் மிக கனமழை பொழிவு ஆங்காங்கேயும் தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு ஒட்டுமொத்த சென்னை உள்ளிட்ட அதன் சுற்றுவட்டார வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்ட பகுதிகளுக்கும், ஈரோடு, நீலகிரி வரைக்கும் முன்னேறி நாளையே அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வு தென்மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது, அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது, புதிய நிகழ்வு 6ஆம் தேதி 7ஆம் தேதி வாக்கில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி வந்து தமிழ்நாட்டிலே காற்றழுத்த தாழ்வு நிலையாக வந்து இணைந்து தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக சென்னையில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை, அதாவது திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, ஊத்துக்கோட்டை மற்றும் தடா, ஆரம்பாக்கம் மற்றும் கடலோரம் எண்ணூர் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை படிப்படியாக சென்னை மாநகரின் பகுதிக்கும் வட சென்னைக்கு முதல்லையும் சென்னை மாநகரத்திற்கும் குறிப்பாக கடலோர சென்னைக்கும் கடலோர செங்கல்பட்டிற்கும் இன்றைக்கு இரவு மிக கனமழை பொழிவு, அதாவது நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை கண்டிப்பாக கொடுக்கும். நாளை காலையும் இந்த மழைப்பொழிவு தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மதியத்திற்கு பிறகு இந்த தீவிரம் குறைந்து பிறகு மிதமான லேசான மழையாக இருந்து நாளை தீவிரம் குறைந்தாலும் விட்டு விட்டு மழைப்பொழிவு 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 8ஆம் தேதி வரைக்கும் மழை இருந்து கொண்டிருக்கும். காய விடாமல் மழை. சென்னையை விட தெற்கே வர வர மழைப்பொழிவின் அளவு கூடுதலாக இருக்கும். டெல்டா மழை, டெல்டா அது கூடுதலாக இருக்கும். அதாவது அச்சமூட்டும் பாதிக்கும் மழை அல்ல, விட்டு விட்டு அவ்வப்பொழுது பெய்யும் கனமழை. அதே போல தென் மாவட்டங்களுக்கு இதை விட கூடுதலாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் இதுவரை மழை பெய்யாத மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கு மட்டும் இந்த நிகழ்வு நல்ல மழைப்பொழிவு ஒரு 3 நாட்களுக்கு அவ்வப்பொழுது கொடுத்தாலும் அடுத்த நிகழ்வு கிருஷ்ணகிரிக்கு எட்டுமா என்றது ஒரு கேள்விக்குறிதான். அதுக்கு அடுத்த நிகழ்வு கிருஷ்ணகிரிக்கு எட்டும் என்பதையும் தொடர்ந்து இந்த நிகழ்வு எல்லாம் கிருஷ்ணகிரிக்கு எட்டாது. ஆனால் கிருஷ்ணகிரிக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும் வகையில் நிகழ்வு வலுவான நிகழ்வு இருக்கிறது. பொங்கலும் தாண்டி ஜனவரி 26 வரை நிகழ்வு இருக்கிறது. இதில் வலுவான நிகழ்வு கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஒன்று வலுவான நிகழ்வும், ஜனவரி முதல் வாரத்தில் ஒரு வலுவான நிகழ்வும் இருக்கிறது. இப்பொழுது கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 3 நிகழ்வுகள் தாழ்வு நிலை, தாழ்வு பகுதியாக இருந்து காய விடாத பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அனைவரும் நீங்கள் வானிலை ஆய்வறை கூட இணைந்திருக்கணும். வெயில் அடிக்கிறதே என்று விலகி போய்விட்டால் மழையை உங்கள் மழை செய்தி உங்களுக்கு கிடைக்காது. இன்றைக்கு வெயில் அடிக்குது என்று விலகியவர்களுக்கு இன்றைக்கு காலையில் இன்றைக்கு மழை உண்டு என்று அறிவித்தது கிடைக்கப்பெறாது. மழை வந்ததும் வானிலையை பார்க்கும் பழக்கத்தை மாற்றிவிட்டு வானிலை கூட இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்திடவும் அனைத்து பணி செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். டெல்டாவில் தற்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை ஒவ்வொரு இடத்துலையும் 1.5 மணி நேரம் நீடிக்கும், குறைந்தபட்சம் 1 மணி நேரம் நீடிக்கும். பிறகு அது விலகினாலும் நாளை காலையிலிருந்து பரவலான மழைப்பொழிவு டெல்டாவிற்கு கிடைக்க இருக்கிறது. நாளை பகல் முழுவதும் விட்டுவிட்டு மழை இருக்கும். இப்படியே மழை தீவிரம் குறைந்தாலும் அடுத்தடுத்த எல்லா நாளும் மழை இல்லாத நாள் இருக்காது, காய விடாத மழையாக இருக்கும் என்பதுதான் நம்முடைய அறிக்கையாக இருக்கிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.